ஒரு காலத்தில் அமைதியான ஒரு சிறிய கிராமத்தில் இரண்டு பூனைகள் வாழ்ந்தன. அவை இரண்டும் நல்ல நண்பிகள், அன்பும் பரிவும் கொண்டு பிறிதொன்றுடன் அனைத்தையும் பகிர்ந்து கொள்வதுண்டு. ஒரு வெயிலான நாளில் விளையாடிக் கொண்டிருந்தபோது அவை தூரத்தில் ஒரு ரொட்டித் துண்டை பார்த்தன. இரு பூனைகளும் அதற்காக ஓடின. சில நிமிடங்களில் அவை வாதாடத் தொடங்கின. அது எனது. முதலில் நான் பார்த்தேன் என்றது ஒன்று. இல்லை, அது எனது. முதலில் நான் சென்றேன் என்று மறுபூனை சொன்னது. அன்பான விளையாட்டு கடுமையான சண்டையாக மாறியது. அப்போது அருகிலிருந்த மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்த ஒரு குரங்கு அவற்றை சண்டையிடுவதைக் கண்டது. ரொட்டியை பார்த்த குரங்கு தன் நாக்கை நக்கிக் கொண்டு, ஹும், இது எனக்கு நல்ல வாய்ப்பு போல இருக்கிறது என்று நினைத்தது. அவன் மரத்திலிருந்து இறங்கி மென்மையான குரலில் சொன்னான், என் அன்பான நண்பர்களே, நீங்கள் ஏன் சண்டையிடுகிறீர்கள்? நான் உதவுகிறேன். எனக்கொரு தராசு இருக்கிறது. நான் ரொட்டியை சமமாக பிரிக்கிறேன். ஹூட். பூனைகள் அவனை நம்பின. புத்திசாலி குரங்கு ரொட்டியை இரண்டு துண்டுகளாக உடைத்தான். ஆனால் திட்டமிட்டு ஒரு துண்டை பெரியதாகச் செய்தான். அப்பா என்று குரங்கு கபடமாகச் சொன்னது. இந்த துண்டு பெரியதாக இருக்கிறது. சமமாக்க சிறிது கடிக்கட்டும். ஹூ. அவன் பெரிய துண்டிலிருந்து ஒரு கடி எடுத்தான். ஆனால் இப்போது மற்றொரு துண்டு பெரியதாகத் தெரிந்தது. அச்சோ, இப்போ இது பெரியதாக இருக்கிறது என்று கூறி மற்றொரு துண்டிலிருந்து ஒரு கடி எடுத்தான். அவன் இவ்வாறு தொடர்ந்தான். இரு துண்டுகளும் முழுமையாக இல்லாமல் போனது. இரண்டு பூனைகளும் உதவியில்லாமல் பார்த்துக் கொண்டிருந்தன. குரங்கு தனது விரல்களை நக்கிக் கொண்டு சொன்னது, இந்த ரொட்டியை சமமாக்க நான் கடினமாக உழைத்தேன். எனவே எனக்கு என் கூலியம் வேண்டும். ஹூட். அப்படி சொல்லி அவன் திருப்தியாக மரத்தின் மேலே மீண்டும் ஏறிப்போனான். இரண்டு பூனைகளும் மரத்தின் அடியில் துயரமாக அமர்ந்தன. தங்களின் தவறை உணர்ந்தன. அவை தங்கள் ரொட்டியை இழந்தன. ஆனால் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டன. இருவர் சண்டையிடும்போது மூன்றாவது ஒருவன்தான் பலனடைவான்.